நாம் அங்கு வாசிக்க முடியும். ஒருவேளை இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தில் இருந்து நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, பேதுருவும் யோவானும் தேவாலயத்திற்கு போகும் பொழுது அங்கு ஒருவேளை சப்பானியா இருந்த ஒரு மனிதன் அங்கு தேவாலய ஆலயத்தின் வாசற்படியில் இருந்து அவன் பிச்சை கேட்டுக் கொண்டிருக்கும் பொழுது இந்த பேதுரும் யோவானும் தேவாலயத்திற்கு போகிறார்கள். இந்த அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரத்திலே நாம் திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது நாம் அதை அறிந்திருக்க முடியும். அங்கே எழுதப்பட்டிருக்கிறது நாம் அறிந்திருக்கிறோம். அப்படி போகும் பொழுது அந்த சப்பானியாயிருந்த அந்த மனுஷன் பேதுரு யோவானை நோக்கி பார்க்கிறான். ஏதாகிலும் நமக்கு தருவார்களா என்று சொல்லி நோக்கி பார்க்கும் பொழுதுதான் அந்த பேதுரும் யோவானும் அவனிடத்தில் சொல்லுகிறார்கள், பொன்னும் இல்லை வெள்ளியும் இல்லை, ஆனாலும் என்னிடத்தில் இருக்கிறது ஒன்று, இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நட என்று சொன்ன உடனே அந்த மனிதன் என்ன சொன்னானா, எழுந்து நடந்தான். இந்த மூன்றாம் அதிகாரத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது நாம் அதை அறிந்து கொள்ள முடியும். அந்த எழுந்து நடந்தது நிமித்தமாக அந்த வேதத்துல நாம் வாசித்து பார்க்கிறோம். அங்க இருக்கிற ஆசாரியர்களும் தேவாலயத்து சேனை சதவீதங்களும் அந்த பேதுருவினிடத்துல யோவானிடத்துல வந்து ஒருவேளை அவர்கள் மீது கோபம் கொண்டு சினம் கொண்டு என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். கோபம் கொண்டு அவர்களை கண்டித்து, இது எப்படி நடந்தது, இதை ஏன் செய்தீர்கள் என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு காரியத்தோடு கூட பேசிக் கொண்டிருக்கும் பொழுது பேதுரு பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவராய் அவர்களோடு கூட பேசும் பொழுதுதான் அந்த பத்தாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களால் சிலுவையில் அறையப்பட்டவரும் தேவனால் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டவருமாயிருக்கிற நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் என்று உங்கள் எல்லாருக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருக்கும் தெரிந்திருக்க கடவுது. அல்லேலூயா. அப்ப அவர்கள் சொல்லும் பொழுது சொல்லுகிறார்கள், இவன் இன்றைக்கு சொஸ்தமாய் இருக்கிறான் என்று சொன்னால், இன்றைக்கு இவன் சுகம் பெற்றிருக்கிறான் என்று சொன்னால், இன்றைக்கு இவன் விடுதலை பெற்றிருக்கிறான் என்று சொன்னால், அது எங்களால் அல்ல, அது நாங்கள் செய்த காரியம் அல்ல, எங்களால் ஒன்றுமில்லை. அவர்கள் சொல்லும் பொழுது சொல்லுகிறார்கள், பேதுரு சொல்லும் பொழுது சொல்லுகிறார், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இவன் எப்படி இருக்கிறானா, சொஸ்தமாயிருக்கிறான். இன்னைக்கு இவன் சுகம் பெற்றிருக்கிறான் என்று சொன்னால் அது இயேசு கிறிஸ்துவின் நாமம். அவருடைய நாமத்தினாலே விடுதலை, அவருடைய நாமத்தினாலே சுகம், அவருடைய நாமத்தினாலே ஆண்டவர் நம்முடைய வாழ்விலே அவர் பெரிய காரியங்களை என்ன செய்கிறாரோ செய்கிறார். அவருடைய நாமம். வேதத்தை நாம் திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது ஏன் அவருடைய நாமத்தினாலே, அவருடைய நாமத்தை நாம் சொல்லும் பொழுது சுகம் கிடைக்கிறது? அவருடைய நாமத்தை சொல்லும் பொழுது ஏன் நம்முடைய வாழ்க்கையில விடுதலை கிடைக்கிறது? ஒருவேளை அவருடைய நாமத்தை சொல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஏன் அற்புதங்கள் நடக்கிறது என்பதை நாம் வேதத்தில் திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது வேத வசனங்கள் அவருடைய நாமத்தை குறித்து அவர் மோசேயோடு கூட அங்கு பேசும் பொழுது அவர் சொல்லுகிற காரியங்களை, முதலாவது ஒருவேளை ஆபிரகாமோடு கூட அவர் பேசின காரியத்தை அந்த வேதத்தில் திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது, மறுபடியுமாக அவர் மோசேயோடு கூட பேசும் பொழுது அதை உணர்த்துகிறதை ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தில் திருப்பி நாம் வேதத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது மூன்றாவது வசனத்திலே மோசேயோடு கூட பேசும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் வாசிக்க முடியும். ஆதியாகமத்தின் புஸ்தகம், மன்னிக்கணும், யாத்திராகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் அதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மூன்றாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னும் நாமத்தினாலே நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் எப்படியானேன்? தரிசனம் ஆனேன். அல்லேலூயா சொல்லுவோம், அல்லேலூயா. அப்ப மோசேயோடு கூட ஆண்டவர் பேசுகிறார். பேசும் பொழுதுதான் ஆண்டவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், என்ன சொல்லுகிறார்? நான் சர்வ வல்லமுள்ள தேவன் என்னும் நாமத்தினாலே. அப்ப அவருடைய நாமம் அது சர்வ வல்லமையுள்ள நாமம். அல்லேலூயா சொல்லுவோம், அல்லேலூயா. அவருடைய நாமம் அது சர்வ வல்லமையுள்ளது, அது சர்வ வல்லமையுள்ளது. எனவேதான் வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம், வானத்தின் கீழே ஒருவேளை அவருடைய நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவரை போல வல்லமையுள்ளவர் ஒருவரும் இல்லை. அவரே வல்லமையுள்ள தேவன். அவருடைய நாமம் சர்வ வல்லமையுள்ளது, சர்வ வல்லமையுள்ளது. எப்படிப்பட்டது? ஒன்றுமில்லாதிருக்கும் பொழுது சகலத்தையும் உருவாக்கக்கூடிய வல்லமை. அவருடைய வல்லமை எப்படிப்பட்டது? ஒன்றுமில்லாதிருக்கும் பொழுது சர்வத்தையும் உருவாக்கக்கூடிய வல்லமை. அந்த ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு நான் தரிசனமானேன், சர்வ வல்லமுள்ள தேவன் என்கிற நாமத்தினாலே நான் தரிசனமானேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார் என்று சொன்னால், அந்த ஆபிரகாம், யாக்கோபு, ஈசாக்கு, யாக்கோபுடைய வாழ்க்கையின் சரித்திரங்களை நாம் திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது அவருடைய நாமத்தினாலே அவர் அங்கு செய்கிற காரியங்களை எல்லாம் ஒருவேளை ஒன்றுமில்லாதிருக்கும் பொழுது ஒன்றுமில்லாதிருக்கும் பொழுது கர்த்தர் அவருடைய வாழ்க்கையிலே அவர் சர்வ வல்லவராய் என்ன செய்கிறாரா?
வெளிப்பட்டார், வெளிப்பட்டார். ஒருவேளை ஆபிரகாமுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது நாம் அறிந்திருக்கிறோம், ஆபிரகாம் வயது சென்று கிழவனாய் இருக்கிறார். சாராளும் வயது சென்று எப்படி இருக்கிறாரா? கிழவியா இருக்கிறார். வேதத்தில் வாசித்து பார்க்கும் பொழுது கற்பம் செத்ததாயிருந்த ஒருவேளை அந்த சாராளுக்குடைய வாழ்க்கையிலே ஆபிரகாமுடைய வாழ்விலே ஆண்டவர் ஈசாக்கு என்ன செய்தாரா? கொடுத்தார். அப்ப சார் கற்பம் செத்த கற்பம் அது உயிரற்று போய் என்ன செய்கிறது இருக்கிறது. அதாவது ஒன்றுமில்லாமல் இருக்கும் பொழுது சகலத்தையும் செய்வதற்கு வல்லமையுள்ளதாகும். ஆண்டவர் ஆபிரகாமுடைய வாழ்விலே அப்படிப்பட்ட மகிமையான காரியங்கள் என்ன செய்தாரா? செய்தார். ஈசாக்குடைய வாழ்விலே நாம் பார்க்கும் பொழுது வேத வசனம் சொல்கிறது, ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து நூறு மடங்கு என்ன செய்தாரா? பெருக பண்ணினார். எந்த சூழ்நிலையில? அந்த தேசம் எங்கும் பஞ்சம், அந்த தேசம் எங்கும் என்னது? பஞ்சம். அந்த தேசம் எங்கும் ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லாத பஞ்சமான அந்த சூழ்நிலையில் தான் ஆண்டவர் வார்த்தை சொல்லுகிறது, ஈசாக்குனுடைய வாழ்விலே ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான், ஆண்டவர் என்ன செய்தாரா? நூறு மடங்கு ஆசீர்வதித்தார். அல்லேலூயா சொல்லுவோம், அல்லேலூயா. இது நாம் வேதத்தில் வாசித்து பார்க்கிறோம். யாக்கோபுடைய வாழ்விலே யாக்கோபு தன்னுடைய மாமனாருடைய வீட்டிலே அவன் தங்கியிருந்து வேலை செய்யும் பொழுது எத்தனை முறையோ அந்த லாபான் அவனுடைய சம்பளத்தை என்ன செய்கிறான்? மாற்றுகிறான், மாற்றுகிறான், மாற்றுகிறான். ஆனால் கர்த்தர் யாக்கோபோடு கூட இருந்தது நிமித்தமாய் அவன் எத்தனை முறை மாற்றினாலும் கர்த்தர் யாக்கோபு என்ன செய்தாரா? ஆசீர்வதித்து பெருக பண்ணினார். லாபான் வந்து யாக்கோபு ஆசீர்வதிக்கப்படவே கூடாது, யாக்கோபுக்கு மேன்மை வரவே கூடாது, ஆஸ்தி வரவே கூடாது என்று சொல்லி எத்தனை முறையோ என்ன செய்தான்? தடுத்தான், தடுத்து நிறுத்தினான். அதற்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் அந்த லாபான் செய்தான். லாபான் என்ன செய்தான்? செய்தான். ஆனால் தேவனாகிய கர்த்தர் யாக்கோபோடு கூட இருந்து லாபான் எதெல்லாம் தடுத்தானோ, அவனுக்கு ஆசீர்வாதத்தை பெறக்கூடாதபடி அவனுக்கு தடையா என்னெல்லாம் செய்தாரோ அதையெல்லாம் என்ன செய்தார்? மாற்றி யாக்கோபு என்ன செய்தார்? ஆசீர்வதித்தார். எனவேதான் ஆண்டவர் மோசேயினிடத்தில் பேசும் பொழுது சொல்லுகிறார், நான் ஆபிரகாமுக்கு, ஈசாக்குக்கு, யாக்கோபுக்கு நான் சர்வ வல்லமுள்ள தேவன் என்கிற நாமத்தினால் என்ன செய்தேன்? வெளிப்பட்டேன். அல்லேலூயா. அப்ப நம்முடைய ஆண்டவர் நம்முடைய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமம் அது சர்வ வல்லமுள்ள நாமம். ஒருவேளை அவருடைய நாமத்தை சொல்லும் பொழுது, அவருடைய நாமத்தை நாம் விசுவாசிக்கும் பொழுது, அவருடைய நாமத்தின் நிமித்தமாய் அந்த பூமியிலே அவரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் நம்முடைய வாழ்விலே அற்புதமான காரியங்கள் என்ன செய்கிறாரோ செய்கிறவர். அல்லேலூயா. அதை ஒன்றுமில்லாது இருக்கும் பொழுது ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட பலவீனம், ஒரு குறிப்பிட்ட வியாதி ஒருவேளை மாறுமா, ஒருவேளை மருத்துவர்கள் சொல்லிக் கொள்ளலாம், இது இவ்வளவுதான், இது வாழ்க்கை என்ன செய்யாது, மாறாது. இந்த வியாதி என்பது ஒருவேளை நீங்காத ஒன்று, மாறாத ஒன்று. ஒருவேளை இந்த குறிப்பிட்ட பலவீனம் இது வாழ்நாள் முழுவதும் இதை நீங்கள் அனுபவித்தே ஆக வேண்டும் என்று சொல்லி நம்மை ஒருவேளை பயமுறுத்திக் கொண்டிருக்கலாம். ஆனால் இயேசுவின் நாமம் அது சர்வ வல்லமையுள்ள நாமம். அல்லேலூயா. அவருடைய நாமத்தினால எல்லாம் ஆகும். ஒன்றும் இல்லாமல் இருக்கும் பொழுது சகலத்தையும் உருவாக்குகிற அவருடைய நாமம். எனவேதான் அந்த நாமத்தினாலே அந்த பேதுரும் யோவானும் அந்த சப்பானியாய் இருந்த மனிதனை என்ன செய்தாராம், சுகமாக்கினார்கள். அவருடைய நாமம் அந்த சப்பானியாய் இருந்த அந்த மனிதன் என்ன செய்துட்டு சொஸ்தமாக்கிற்று. அப்ப அவருடைய நாமம் சர்வ வல்லமையுள்ள நாமம். இரண்டாவது நாம் வேதத்தில் அதே யாத்திராகமத்தின் புஸ்தகத்திலே அந்த மோசேயினிடத்தில் ஆண்டவர் முதலாவது பேசும் பொழுது சொல்கிறார், மூன்றாம் அதிகாரம், யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம், அதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பதிமூன்றாவது வசனத்தை நம்ம வாசித்து பார்ப்போம்னா, அங்கு ஆண்டவர் மோசேயோடு கூட சொல்லும் பொழுது சொல்கிறார் பாருங்கள், பதிமூன்றாவது வசனத்திலே, அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும் போது அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்று அங்க சொல்லும் பொழுது அதற்கு ஆண்டவர் பதில் சொல்கிறார் பாருங்கள். அதற்கு தேவன், இருக்கிறவராகவே என்ன செய்கிறேன், இருக்கிறவராகவே இருக்கிறேன். அல்லேலூயா. சொல்லுங்க அல்லேலூயா. அப்ப மோசே ஆண்டவரிடத்துல கேட்கிறான், ஆண்டவரே உடைய நாமம் என்ன என்று சொல்லி கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்? அப்பொழுது ஆண்டவர் மோசேயிடத்தில் சொல்லுகிறார், நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன், நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். நான் எப்பொழுது அன்றைக்கு வானத்தை பூமி உண்டாக்கின பொழுது எவ்வளவு வல்லமையுள்ளவராய், எப்படி சர்வ வல்லவராய் இருக்கிறேனோ அப்படியே என்ன செய்கிறேன், இருக்கிறேன், இருக்கிறவராக இருக்கிறேன். எனவே தான் எபிரேயருக்கு எழுதும் பொழுது எழுதுகிறார், இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அல்லேலூயா. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் இன்றைக்கும் வல்லமையுள்ள தேவனாகவே என்ன செய்கிறார், இருக்கிறார். நம்ம வேலை சிந்திச்சுக்கிட்டு இருக்கலாம், நம்ம யோசிக்கலாம், இது வேற பைபிள்ல தானே எழுதியிருக்கு, இது என்றைக்கோ நடந்த ஒரு சம்பவம் தானே, இது என்றைக்கோ நடந்த ஒரு காரியம் தானே, ஒருவேளை அன்றைக்கு அது நடந்திருக்கலாம், இன்றைக்கு இது நடக்குமா, இப்ப நடக்குமா, என் வாழ்க்கையில இது நடக்குமா, என்னுடைய காரியத்தில் இது நடக்குமா, என்னுடைய பிரச்சனையில இது நடக்குமா, ஒருவேளை அன்றைக்கு எழுதப்பட்டிருக்கிறது, இது எப்படி ஆகும், எப்படி நடக்கும் என்று சொல்லி யோசிக்கலாம். ஆனால் அவர் சொல்லுகிறார், அவருடைய நாமம் இருக்கிறவராகவே இருக்கிறேன். அவர் அன்றைக்கு எப்படி இருந்தாரோ இன்றைக்கும் அப்படிதான் என்ன செய்கிறார், இருக்கிறார். அவர் என்ன செய்யவில்லை, அவருடைய வல்லமை மாறவே இல்லை. அவருடைய வல்லமை குறுகி போகவே இல்லை. அவருடைய வல்லமை மாறவே இல்லை. அவர் என்றும் மாறாதவர். அவர் இருக்கிறவராகவே என்ன செய்கிறாரா, இருக்கிறார். அவர் இன்றைக்கும் சர்வ வல்லமுள்ள தேவனா என்ன செய்கிறார், இருக்கிறார். எனவே இயேசு கிறிஸ்துவின் அந்த நாமத்தினாலே நாம் வேண்டிக் கொள்ளும் பொழுது, அந்த நாமத்தினாலே நாம் கூப்பிடும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்வாரா, விடுதலை தருவார். சுகம் என்ன செய்வார், தருவார். ஏன் என்று சொன்னால் அவருடைய நாமம் சர்வ வல்லமையுள்ள நாமம். இரண்டாவது, அவர் இருக்கிற அவருடைய நாமம் இருக்கிறவராக என்ன செய்கிறேன், இருக்கிறவர். மாறாதவருடைய நாமம் அது மாறாது. அது ஒரு நாள் என்ன செய்யாது, மாறாது. இருக்கிறவராகவே இருக்கிறேன். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் சுகம் தருகிறவராக இருக்கிறார். எனவே நாம் முழங்கால் படியிட்டு ஆண்டவரை நோக்கி பார்த்து நாம் ஜெபிப்போம். இந்த அருமையான இரவு நேரத்தில் கர்த்தருடைய ஆலயத்தில் கூடி வந்திருக்கிறோம். அவருடைய பல வியாதி, பல பிரச்சனை, போராட்டம் நம்முடைய வாழ்க்கையில நம்மை நெருக்கி நிற்கலாம், நம்மை சூழ்ந்து நிற்கலாம். ஒருவேளை இந்த வியாதி மாறுமா மாறாதா, ஒருவேளை மருத்துவர்கள் இது ஒரு நாளும் ஆகாது என்று சொல்லி அவன் நம்மை பயமுறுத்திருக்கலாம். அந்த பயத்தோடு கூட நாம் இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, பிறவி சப்பானி, பிறவி சப்பானி, பிறந்தது முதல் தன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் அவன் சப்பானி என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. நல்லா யோசித்து பாருங்க, நல்லா சிந்தித்து பாருங்க. தாயின் வயிற்றிலே பிறக்கும் பொழுதே அவன் சப்பானி. ஆனால் இயேசுவின் நாமம் அவனை எழுந்து நடக்க பண்ணினது, அவனை எழுந்து நடக்க பண்ணினது, அவனை சுஸ்தமாக்கிட்டு என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. தாய்